எடப்பாடி தான் அடுத்த முதலமைச்சர், தலையை ஆட்டிய ஓபிஎஸ். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தற்சமயம் கொங்கு மண்டலத்திலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிற தகவல்லாம் நம்ம அனைவருக்கும் தெரியும். இன்னொரு புறத்திலே செங்கோட்டையன் போர்க்கொடி உயர்த்திருக்கிறார், டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அங்கே உள்துறை அமைச்சரான அமித்ஷா, அதே நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் போன்ற நபர்களை சந்தித்து பேசிவிட்டு நம்ம தமிழகத்திலே வந்து அடுத்து என்ன புயலை கிளப்பலாம் என ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நேற்று தினம் செய்தியாளர் சந்திப்பு என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியாளர் சந்திப்பிலே ஓபிஎஸ் அவர்கள் கொடுத்த பேட்டிகள் தான் தற்போது அரசியல் வட்டாரத்திலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது தினகரனை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை நீக்கினால் நாங்கள் பாஜக கூட்டணிக்குள் வருகிறோம், பாஜக கூட்டணி என்பது நாங்கள் கண்டிப்பாக வருவோம், ஆனால் எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுக என்பது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் நேற்று தினம் செய்தியாளர் சந்திப்பிலே நீங்கள் டிடி தினகரன் கூட்டணி என்பது வைத்திருக்கிறீர்களா, செங்கோட்டையனுக்கு ஆதரவுகளை கொடுத்திருக்கிறீர்களா என கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு யார் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என குரல் கொடுத்தாலும் அவர்களுக்கு என்னுடைய ஆதரவு என்பது எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அடுத்தபடி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வேண்டும், அதாவது முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என நீங்கள் முன்மொழிவீர்களா, நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வீர்களா அப்படின்னு சொன்னதுக்கு தலையை ஆட்டிவிட்டு, அதாவது சரி என்று தலையை மட்டும் ஆட்டிவிட்டு நமது ஓபிஎஸ் அவர்கள் அந்த இடத்தை விட்டு கிளம்பி சென்றிருக்கிறார். அரசியல் எப்பொழுது எப்போ, அதாவது காலம் என்பது எப்படி வேண்டுமானாலும் எப்பொழுதும் மாறக்கூடிய ஒரு சூழல் என்பதுதான் இருக்கிறது. இன்றைக்கு நிலைமை நாளைக்கு வேற மாதிரியாகவும் மாறுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அரசியலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. அதே போல எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வீர்களா அப்படிங்கிற கேட்கப்பட்ட கேள்விக்கு நமது ஓபிஎஸ் தலையை மட்டும் ஆட்டிவிட்டு சென்றிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அப்ப டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியை வேண்டாம் என சொல்கிறார். ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகவே இருக்கட்டும், அதிமுகவில் எங்களை இணைத்துக் கொண்டால் போதும் என ஒரே நிலைப்பாடுடன் இருக்கிறார். சசிகலாரும் அதே நிலைப்பாடுதான் இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அவர்களை அதிமுகவிலே இணைப்பது மிக முக்கியமல்ல. அதாவது அதிமுகவிலே இன்றைக்கு இணைத்துக் கொள்ளலாம், 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அதிமுக வெற்றிக்கான ஒரு வேலையை மட்டும்தான் பார்ப்பார்கள். ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தல் முடிந்த பின்பு அதுக்கு அடுத்த கையோடு பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவிலே மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் எழ ஆரம்பித்து அதன் மூலம் சசிகலா அம்மையார் பொதுச் செயலாளர் பதவியிலே அமர்த்தப்படுவார் அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. அதான் அங்கே பிரிந்து போனவர்கள் அனைவருமே திட்டம் தீட்டி எடப்பாடி பழனிசாமியை காலி செய்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி அதற்குரிய வேலைப்பாடுகளை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பா.